ரைட். எனது குருநாதர் ஜி கே ஐயாவின் கண்டுபிடிப்பான சந்திரநாடியில் எனக்கு பலன் சொல்வது மிகவும் சர்க்கரை சாப்பிட்டது போல் ரொம்ப ஈஸியாக எனக்கு பலன் கிடைக்கும். அது என்னவோ தெரியல, என்னை பிடிச்சி ரொம்ப ஒட்டிக்கிச்சது. சந்திரநாடி முறையில் ஒரு ஜாதகத்தை நமக்கு டேட்டாஸ் மட்டும் கொடுப்பாங்க. நாம் ஜாதகம் போட்டு எடுத்துக்கிட்டு இந்த ஜாதகத்துக்கு நான் அதிகமாக எடுத்துக்கொண்டது ஐந்து நிமிடங்கள். ஐந்து நிமிடத்தில் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியும் என்றால் அது சந்திரநாடியுடைய விதிகளே அதற்கு காரணம். இப்ப நான் இதுக்கு அந்த டஸ்ட் வந்து கொடுத்துருக்கேன், இது கொஞ்சம் அழைச்சிடுறேன், அவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கும். இருக்குங்களா? ஓகே, ரைட், பேசினா புரிஞ்சுக்கலாம். Right, okay. லக்னம் சந்திரன் ரெண்டுமே கன்னி. நான் இப்ப சந்திரன் வந்து இப்பதான் டிரான்சிட் ஆயிருக்கு, காலையில பார்த்திருப்பேன். அப்ப காலையில பார்த்தப்போ பதினோரு மணிக்கு பார்த்தப்போ இங்கே சந்திரன் இருபத்தி எட்டு டிகிரி, அதே செவ்வாசாரம் தான். Right, okay. சந்திரநாடி விதி, சந்திரன் எந்த வீட்டில் இருக்கிறார், அங்கே என்ன கிரகங்கள் உள்ளது. இங்கே லக்னத்தையும் சந்திரனையும் இன்றைக்கு கோச்சார சந்திரன் சந்திக்கிறார். அந்த அடிப்படையில் சந்திரன் இங்கே சந்திரன் இந்த லக்னம், இவர் சந்திரன் பதினாறு டிகிரி, கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு டிகிரினா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டிகிரி வந்திருக்கும். இந்த பதினாறு டிகிரி பிளஸ் ஆர் மைனஸ் இருக்கும்போது இவர் பயங்கர டென்ஷன்ல இருந்திருப்பார். முதல் விதி, சந்திரன் சந்திரன் மீது பயணிக்கும் பொழுது பிளஸ் ஆர் மைனஸ் மூணு டிகிரி இருக்கும் பொழுது நிச்சயமாக சலனம் மனதில் அதிகமாக இருந்திருக்கும். பாயிண்ட் தாராளமா எடுக்கலாம். இருந்தீங்களா சார்? எஸ், ஆமா. அதற்கடுத்தது, நீங்கள் இப்பொழுது மாற்றத்தை விரும்புகிறீர்கள். சந்திரன் கிரகம் மாற்றத்தை விரும்பக்கூடிய கிரகம், சரிங்களா? இந்த போன் இதுதான் பெரிய தொந்தரவு, வீட்டுக்காரி வேற எதுவும் இல்லைங்க, ஆச்சுங்களா? இந்த சந்திரன் அந்த விதியை சுட்டி காட்டுகிறது. ரைட். இது இருக்கும் இடம் எங்கிருந்து வந்தது? பாசாய் வந்தது சந்திரன் சனியை தொட்டு வந்திருக்கிறது. சனி என்பது தொழில்காரகன், கரெக்டுங்களா? இந்த ராசி லக்னத்துக்கு ஐந்துக்கும் ஆறுக்குடையவர், சரிங்களா? விதி சந்திரநாடியை பயன்படுத்தும் பொழுது சந்திரன் எங்கிருக்கிறார், எதை கடந்து வந்திருக்கிறார், அதற்கடுத்து யாரை தொடப்போகிறார், இது விதி. அதற்கடுத்தது எந்த இதனுடைய திரிகோணத்தில் ஐந்து ஏழு ஒன்பது இந்த இடங்களையும் கணக்கில் எடுத்துக்கொண்டு பதில் காணும் முறை. ஃபர்ஸ்ட் இதை பார்த்தாச்சு, பதில் சொல்லியாச்சு, ஆமான்ட்டாரு. அதுக்கடுத்தது இந்த கடந்து வந்த சனியை தொட்டாச்சு, சனி தொழில்காரகன், அவர் எந்த பாவகத்துக்கு சம்பந்தப்பட்டவர். அந்த பாவகத்தின் மூலியமாக ப்ராப்ளம். தொழில் மொட்டையா சொன்ன போதுங்களா? அவர் தொழில் செய்யறாரா வேலை செய்யறாரா? இங்கே ஆறாம் இடம் வேலை. உங்களுக்கு வேலையில பிரச்சனை சார்? ஆமாம், மறுப்பே கிடையாது. சரி, எப்படி பிரச்சனை? எப்படி அந்த கோச்சாரத்தில் ராகு சூரியன் மீது பயணம். இந்த லக்னத்திற்கு சூரியன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். சூரியன் விரையாதிபதி. இங்கே சூரியன் என்பது இங்கே இவருக்கு வேலை கொடுத்தவர். சனி இந்த வீட்டுக்குரியவர் ஆச்சுங்களா? இவர் வேலையில் இருக்கிறார் பிரைவேட் கம்பெனியில். இங்கே ராகு பதினாறு டிகிரி, இது அஞ்சு டிகிரி. இங்க ஆரம்பிக்கும் பொழுது இவருக்கு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சு? நீங்க வேற வேலையை பார்த்துங்க, இன்னும் ஒரு ரெண்டு மாசம் மட்டும் நீங்க இருக்கலாம் அப்படின்னு நேத்தைக்கு கூப்பிட்டு சொல்லிருக்காங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமாவே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. சார் உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சு ஆறு மாசம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆறு மாசம் எப்படி சொன்னேன் நானு? டிரான்சிட் இன் ராகு, ராகு பயிற்சி ஆனவுடனே ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ரைட். ஆறாம் இடம் சூரியன் ரெண்டும் கிடக்கிறது. இங்கே செய்யும் வேளையில் இவருக்கு பிரச்சனை. ஆம், ரைட். இப்போ சனியினுடைய பாவகத்தை வைத்து பலன் சொல்லியாச்சு. இங்கே சந்திரன் அடுத்து சந்திக்க போகும் கிரகம் ராகு. இரண்டாம் வீட்டில் ராகு பிரச்சனையை சந்திக்கிறார். தெளிவாக சொல்லலாம், பிரச்சனைகளை தான் சந்திக்க போறார், அதுல மாற்றமே இல்லை. இந்த வேலையை விட்டு வந்த உடனே பிரச்சனை சந்திக்க போகிறார். ரைட். அதற்கடுத்தது ஐந்தாம் இடம். எதனால் இந்த பிரச்சனை, யாரால் இந்த பிரச்சனை தள்ள இவர் தள்ளப்பட்டார்? ஆனால் இவர் பிறந்த அந்த சார்ட் போர்டில் ஒன்னு போட்டிருந்தா இன்னும் இவர் பவகரணத்தில் பிறந்தவர், நேர்மையான அதிகாரி. இங்கே சீனியர் அக்கௌண்டண்டா இருக்காரு ஒரு பெட்ரோல் பங்க்ல. சனி ஆறுக்குடையவர், சனியினுடைய காரகத்தின்படி பெட்ரோல் பங்க். கரெக்டுங்களா? எஸ். ஆ இல்ல, நீர் வீட்டுலங்கிறத விட சனி வந்து பெட்ரோல் லிக்விடு பிளஸ் கை கால் அழுக்குப்படக்கூடிய தொழில், அந்த மாதிரி இடத்துல தாங்க நீங்க வேலை பார்ப்பீங்க. ஆமாங்க, அது சனியை வச்சு சொல்லியாச்சு. பாவகத்தை வச்சு அவர் வேலை செய்கிறார். பாவகத்தினுடைய சூரியன் மீது ராகு பயணம், பிரச்சனை சந்திக்கிறார். திரிகோணத்தில் ராகு, சாரி இரண்டாம் வீட்டில் சந்திக்கக்கூடிய சந்திரன் ராகு சந்திக்கிறார். அதற்கடுத்தது இங்கே சுக்கிரன் புதன் மாந்தியை தொடுகிறது சந்திரன். ஸ்ட்ரைட்டா இந்த வந்த சந்திரன் ஃபர்ஸ்ட் சுக்கிரனை தான் தொடுறாரு. உங்களுக்கு வேலை செய்யும் இடத்தில் பெண்களால் பிரச்சனை, எஸ் ஆர் நோன். ஆமாங்கன்ட்டார்.
எதனால் பெண்களால் பிரச்சனை? ரெண்டுக்கும் ஒன்பதுக்குடைய சுக்கிரன் ஐந்தாம் வீட்டில், லக்னம் ராசி அதிபதியுடன் அவரும் இங்க ஐந்தாம் வீட்டில் என்ன பண்ணுவார்? லக்னாதிபதி அஞ்சுக்கு போனா என்ன பண்ணுவார்? உங்களுடைய யோசனைக்கே விட்டுறேன், தெரியலன்னா சொல்லுங்க. அவ்வளவுதாங்க. இவர் வயசு ஐம்பது வயசு. அப்போ அங்க ஏதோ கசமுசா நடந்திருக்கு, சரிங்களா? இந்த சிக்கலால் உங்களுக்கு உங்க நிர்வாகத்தின் நிர்வாகம் உங்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. ஆமாம், கரெக்டுங்களா? பலன் வந்துருச்சுங்களா? இதுதான் சார் உங்க விஷயம். இந்த பிரச்சனையினால நீங்க இப்போ இந்த வேலையிலிருந்து விலக போறீங்க. இவர் கேட்ட கேள்வி, இதெல்லாம் நடந்தது சரிதான் சார், நான் விலகலாமா வேணாமா? அதற்கடுத்து விடிவு காலம், நான் என்ன செய்யணும்? எஸ், இதுக்கு கோச்சாரத்தில் சந்திரன் நான் பார்க்கும் பொழுது இங்கே இருபத்தி எட்டு டிகிரி, கோச்சாரத்தில் குரு பத்தாம் இடத்தில். குரு பத்துக்கு வந்தால் என்ன செய்யும் பதவியை? எஸ், பதில் வந்துருச்சுங்களா? சோ ஒரு நிகழ்வை நாம் பலன் எடுக்கும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாம் தொட்ட பின்பு நடக்குமா நடக்காதா? நூறு சதவீதம் கோச்சாரத்தை எடுத்தால் மட்டுமே. அதே இங்கே திசா புத்தியும் சம்பந்தப்படுகிறது. சனி திசையில் புதன் புத்தி, சனி புதன் இரண்டுமே இங்கு தெளிவாக எங்களுக்கு கொடுக்கப்பட்ட விதிகள் படி சனி புதன் என்ன பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியும். இங்கே ஒரு ஏமாற்றத்தை இவருக்கு கொடுத்தே தீரும். அதுதான் நான் கொடுத்த பதில். சார், நீங்க ஏமாற போறீங்க, யாரோ உங்களை வேலை செய்யற இடத்துல பிரச்சனையை சிக்க வைக்க போகிறாங்க. புதன் புத்தி நிச்சயமாக கடன், நோய், வழக்கு, இது மூன்றில் ரெண்டு வந்தே தீரணும். யாரால்? பெண்களால். எங்கே? சனி திசை. சனியும் புதனும் கண்டிப்பாக ஏமாற்றி உங்களை ஒரு இடத்துல இருந்து வேற இடத்துக்கு தள்ள போகிறது. ஆமாங்க, தள்ளியாச்சு. அடுத்து நான் என்ன செய்வேன்? அவர் கேட்கக்கூடிய முதல் பதில், குரு பத்தாம் வீட்டுக்கு வந்தாச்சுங்களா? ஓகே, பதவியை பறிச்சிடும். ஆனால் அடுத்ததான் ட்விஸ்ட். இங்கே ஜூன் ரெண்டாம் தேதி டிரான்சிட் ஆகிறாரா குரு? இங்க யாரு மேல வரப்போகிறார்? சனி மீது வரப்போகிறார். இங்கே நேர்கதியில் திரும்பி இங்கே இந்த சனி வக்ர சனியை லக்னம் ராசிக்கு பதினொன்னில் இருக்கிற சனி இவருக்கு பக்காவா சப்போர்ட் பண்ணுங்க. பதினோராம் இடம் எந்த கிரகம் இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுங்களா? ஜோதிட விதி கரெக்டுங்களா? விதியும் வந்துருச்சா? அதன் மீது குரு, இங்கே குரு நாலுக்கும் ஏழுக்குடையவர், ஏழுலேயே இருக்கிறார், ஆட்சி பெற்றிருக்கிறார். நின்ற சாரம் இருபத்தி எட்டு டிகிரி, ரேவதி நட்சத்திரம். இங்கே இந்த புதனின் நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆச்சுங்களா? இவரு டிரான்சிட்ல வந்த உடனே இந்த குரு இந்த குருவை சந்திப்பார். சனி மீது குரு பயணம், வேலை சூப்பரான வேலை கிடைக்குங்க. இதை விட சம்பளம் அதிகமா கிடைக்குங்க. நீங்க தாராளமா வெளியே போயிருங்க. ஆனால் நீங்க ரெண்டு மாசம் இதே கம்பெனில டிராவல் பண்ணிக்கணும். ஏன்னா இந்த திசா புத்தி உங்களை சப்போர்ட் பண்ணாது, உங்களை ஏமாற்றுது, ஏதோ ஒரு விஷயத்துல ஏமாற்றி வெளியே அனுப்புது. அதனால் செலவுக்கு நீங்க கடன் வாங்கி வீடு கட்டிருப்பீங்க. புதன் புத்தி இஎம்ஐ கண்டிப்பா இருக்கும். புதன் புத்தினா தைரியமா சொல்லுங்க, இஎம்ஐ கண்டிப்பா இருக்குன்ட்டு, யாரும் மறுக்கவே முடியாது. உங்களுக்கு உடம்புல தொந்தரவு இருக்கும், ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு, வழக்கு போயிட்டு இருக்கு. ஆமாம், இந்த புதன் புத்தி ஷார்ட் பீரியடா எவ்வளவு நாள் இருக்கோ பார்த்துங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த குருவுடைய பெயர்ச்சி ஜூன் இரண்டாம் தேதி வருது. அது வரையும் ரெண்டு மாசம் மட்டும் டிராவல் இந்த ஜாப்ல இருந்துட்டு அதுக்கு அடுத்தது அவர் எர்ணாகுளம் சாரி கேரளாவை சேர்ந்தவர், இங்க ஈரோட்டில் வேலையில் இருக்கிறார். வீட்டுக்கு போய் மனைவிடத்தில் தெளிவாக சொல்லுங்கள். ஏழாம் இடம் மனைவி நல்லா வலுவா இருக்காங்க, அவங்க ரெண்டு மாசம் உங்களை பாதுகாப்பா செஞ்சுக்குவாங்க. பவகரணம் நேர்மையான அதிகாரி, இவர் உயர்குடி வகுப்பை சேர்ந்தவர், அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா ஒரு பிராமணர் கண்ணீர் விட்டு கதறி அழுகிறார் ஆன்லைன்ல, நான் ஒரு தப்புமே செய்யல சார், தேவையில்லாம அந்த பொண்ணை என்கிட்ட பேசினதா அப்படின்ட்டு. ஆமாம், விதியின் விளையாட்டு எங்க போகிறது, கண்டிப்பா செய்யும். ஏன்னா லக்னாதிபதி அஞ்சாம் வீட்டுல போயிட்டார். நீங்க பேசுறியோ பேசுறியோ கடவுளுக்கு தெரியும், நேர்மையாவோட பேசியிருக்கலாம். இங்கே கட்டம் காட்டுகிறதே சந்திரநாடி விதியில் சரியாக அமைப்பு. கரெக்டா நான் ஒரு ஹாஃப் அன் அவர் டைம் எடுத்துக்கிட்டேன் அவருக்கு இதெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கு. நான் ஜென்ரேட் பண்ணது, ஐ மீன் இந்த பலனை எடுக்கிறதுக்கு அஞ்சே நிமிஷம் தான் எனக்கு டைம் கொடுத்தாச்சு. கொடுத்த பின்னாடி அவருக்கு சொல்லப்பட்ட அதுக்கடுத்து பரிகாரம், சிம்பிள் பரிகாரம். பவகரணத்திற்கு கற்பூரம், சாரி கரெக்டா அந்த வேர்டு மறந்துடுச்சு, சொல்றேங்க. சிகப்புல இல்ல இல்ல சிகப்புல ஒரு மஞ்சள், அந்த மஞ்சள் என்ன சொல்லுவாங்க பேரு, கஸ்தூரி மஞ்சள். கரெக்ட். கஸ்தூரி மஞ்சள் கலந்த குங்குமத்தை வச்சுக்கிட்டு போனா இங்கே உங்களுடைய பாஸ் ஆகட்டும் உயரதிகாராகட்டும் இந்த ரெண்டு மாசம் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இது ஆணுக்கு. சப்போஸ் இதே பெண்ணுக்கு இருந்தால் கஸ்தூரி மஞ்சள் போட்டு தண்ணியில போட்டு குளிக்கணுங்க. குளித்தால் கணவனிடத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு மற்றும் வேலை செய்யற இடத்துல சக ஊழியர்கள் பிரச்சனை, இதெல்லாமே அவங்கள கொஞ்சம் அந்த வேல்யூ வந்து டீவேல்யூ பண்ணும். இதனுடைய தாக்கம் அவருக்கு பரிகாரம் கொடுத்தாச்சு. இப்போ விதிகள் ஒண்ணுன்னா சந்திரன் மீது சந்திரன் பயணம், அவருக்கு பிரச்சனை சந்திக்க போகிறார். ரெண்டாவது திசா புத்தி பார்த்தீங்கன்னா புதன் புத்தி ஒன்றுக்கும் பத்துக்குடையவர். சோ ஒன்று பத்து ஏற்பட்டால் ஒன்று ஆறு பத்து திசா புத்தி வந்தால் திருமணமான கணவன் மனைவி இருந்தால் பிரிவு, வேலையில் இருந்தாலும் கண்டிப்பா பிரிவு. வந்துருச்சுங்களா பதில்?
இப்படிதாங்க இந்த சந்திரநாடி விதிகள் கணக்கச்சதமாக பொருந்தி பலனை சொல்ல உதவுகிறது. இது சார்ட், நான் பார்த்து வந்த சார்ட். இப்போ இந்த இடத்துல யாராவது ஜாதகம் கொடுத்தீங்கன்னா இந்த கொடுக்கிற ஜாதகத்துக்கும் உடனடியாக இந்த மாதிரி பதில் ஒவ்வொரு மீட்டிங்லையும் நான் செய்யக்கூடிய வேலை இதுதாங்க. அதனால் காலம் கருதி அடுத்த ஒரு நாள் பேச வேண்டியிருக்கிறதுனால் என்னுடைய உரையை கரெக்டுங்களா, என்னுடைய உரையை இதோட முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய குருநாதர் ஜி கே ஐயாவின் சந்திரநாடி விதிகள் படி பலன் எடுத்துக் கொண்டிருக்கும் முறையில் எந்த விதத்திலும் சிறிது கூட பலனை சொல்வதில் தயக்கமில்லாமல் தைரியமாக சரியான பதில்களுடன் உறுதியான தெளிவான ப்ரிடிக்ஷனை கொடுக்கக்கூடிய சந்திரநாடி வாழ்க வளமுடன். எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஐயா நவசக்தி jothida karutharanga தலைவர் வேலு சிவா அவர்களை வணங்கி இதுவரை என்னுடைய உரையை கேட்ட உங்களுக்கும் ஒரு வணக்கத்தை செலுத்தி திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தில் செயலாளராக பணியாற்றி வரும் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்த ஜோதிடத்துறையில் இந்த நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறோம். என்னுடைய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு தொண்ணூத்தி நாலு எண்பத்தி ஏழு இரண்டு எண்பத்தி ஏழு, ஆங்கிலத்தில் nine seven eight nine four eight seven two eight seven. ஜாதக தொடர்புக்கு தொடர்பு கொள்ளலாம். வாழ்க வளமுடன்.
ரொம்ப தெளிவா விளக்கியிருந்தாரு. அவருக்கு புரோகிதர் மற்றும் ஜோதிடர் மாணிக்கம் ஐயா அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறார்.